P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வலைபேச்சு அந்தணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லோருக்குமே ஒரு ஒரு சாப்பாடு வெரைட்டியாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த காலத்தில் எப்படின்னா கொஞ்சம் ஹையாக இருக்கவங்களுக்கு ஃபுல்லாக நான்வெஜ் ஃபுல்லாக கொடுப்பாங்க. அதோட கொஞ்சம் ஹையாக இருக்கவங்களுக்கு ஃபுல்லாக ஓரளவு நான்வெஜ் கொடுப்பாங்க. அதை விட லோவில் நடுவில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நான்வெஜ்ஜும் வராது, ஏதோ அங்கே வர சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. இந்த விஷயத்தை முறியடித்து கொடுத்தவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் சார் தான். ஸ்டண்ட் மாஸ்டருக்கெலாம் சாப்பாடுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான்வெஜ் என்ன வேணுமோ அன்லிமிட்டடாக கொடுக்கணுங்கிறது கேப்டனோட கட்டளை தான். ஏன்னா அந்த ஸ்டண்ட் மாஸ்டரை பொறுத்த வரைக்கும் தன்னோட உயிரை பணைய வச்சு ஒருவோட வேலையை செய்கிறாங்க. அவர் உயிர் போனால் கூட உத்தரவாதம் இல்லை. அந்த நிலைமையில இருக்கிற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் அந்த நிலைமையை மாற்றி கொண்டாரு. ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் என்ன சாப்பாடு, சப்போஸ் ஏதாவது அடிபட்டு விழுந்திருந்தனா ட்ரீட்மெண்ட்ல இருந்து எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த் சார். ஏன்னா சண்டே மாஸ்டரை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு மாஸ்டரும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கையோ காலோ அடிபட்டு வீக் ஆயிடுச்சுனாலே அவங்க குடும்பத்தை யார் பார்த்துப்பா அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வந்தது விஜயகாந்த் அவர் தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பண்டு வேணும்னு சொல்லி அவங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே நடிகர் சங்கத்திலிருந்து நிறைய சலுகைகளை கொண்டு வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அதனால விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்த பிறகு தொழில் ரீதியாகவும் மற்ற இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நிறைய வேலை வாய்ப்புகள், அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவி திட்டங்கள்லாம் கரெக்டாக கொண்டு வந்திருக்காரு. நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது பல விஷயங்களை பல நடிகர்களுக்கு ரொம்ப முடியாதவங்க இப்போ ஹையில் இருக்கவங்களாம் நல்லா லட்சக்கணக்கில் வாங்குவாங்க. லோவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தினம் ஐயாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி தான் அவங்களோட வேலை. வேலை இருக்கும் இருக்காது, ஷூட்டிங் இருக்கும் இருக்காது. அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி காசு மாதம் போகிறதுக்கு எல்லா சலுகையும் கொண்டு வந்தது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர் தான். அவர் செய்த நன்மைகளை நம்ம எண்ணில் அடங்காத அளவுக்கு சொல்லலாம் என்று வலைபேச்சு அந்தணன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா தலைவர்.